வளமை அடுப்பங்கரையில வேலை செய்யற உம்மா இன்னைக்கு அடுப்பங்கரையில இல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க அன்னைக்கு போய் சில பேர் என்ன பண்றாங்கன்னா அழ ஆரம்பிக்கிறாங்க இல்லம்மா நன்றி கடன் என்பது அதே இல்ல உங்க உம்மா வாழ்ற டைம்ல அவங்க சிரிக்க வைங்க எல்லா நாளும் அவங்க உதட கடிச்சிட்டு கண்ணால் அழுந்து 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 எவ்வளவு நாள் தேம்பி தேம்பி உங்களை நினைச்சு அழுகுறாங்க நான் வளர்த்த மகனா இப்படி நான் வளர்த்த மகனா எனக்கு ஒன்று கொண்டு பேசுறான் அன்பான ஸ்டூடெண்ட்ஸ் நான் பெத்த கடைசியா வெள்ள புடவையால சுத்தி கன்னத்தை கண்ணத்தை நிறைய ஆண்களையும் பெண்களையும் அளவச்சிருக்க என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு வழங்க நீங்க நிறைய நண்பர்களோட பல என்றைக்காவது ஒரு நாள் விளங்க உங்க தாயுடைய அன்பெண்ணு எந்த ஃப்ரெண்டு வந்தாலும் எந்த ஃப்ரெண்டு வந்தாலும் ஒரே ஒரு ஜீவன் உங்களை பத்தி நிறைய நினைக்கிறாங்கண்டா உங்க உம்மா உங்க வாப்ப நல்லா புரிஞ்சுங்க

என் தாய நான் எப்ப புரிஞ்ச தெரியுமா எனக்கு பணம் இருக்க போகல என் நண்பர்கள் காலுக்கும் கைக்கும் என்னோட நிறைய இருந்தாங்க நான் அப்படி வாழ்ந்தேன் ஏதோ நான் பிழை செஞ்சுட்டு போயிட்டு வந்துட்டேன் போனா என் வைஃப் என்ன விட்டு பிரிஞ்சா என் சொத்து எல்லாம் போச்சு நான் பரம ஏழையா மாறிட்டு ஆனா என் வயசாளி உமா தேஞ்சி தேஞ்சி என்ன பார்க்க திரும்ப வருவாங்க நான் அப்பதான் புரிஞ்ச இந்த உலகத்துல பணம் இருக்கிற நேரம் பல பேர் என்ன சுத்தி இருந்தாங்க பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தாய்க்கு புல்ல தான் என்னை எப்பையும் திரும்பி திரும்பி ஒன்றுமே இல்லாத நேரம் முழு உலகம் என்னை விட்ட நேரம் எங்க உமா மட்டும் அந்த கண் கலங்கி என்னை பார்க்க வருவாங்க நான் புரிஞ்சேன் எங்க தாய் யாரண்டு ஜெயிலுக்கு போன போற வேண்டாங்க இந்த உலகத்துல எப்படி நாளைக்கு சூரியன் உதிச்சுச்சோ உதிக்குமோ அது எப்படி உண்மையோ மௌத்து என்பது அப்படி உண்மை ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் வெள்ள புடவையோட உங்க வீட்டு வாசல்ல வெள்ள புடவையில உங்க உமாவை சுத்தி வச்சு நீங்க கண்ணத்தை தட்டி உதட அசைச்சி கண்ணை திறந்து பாருங்கம்மா உங்க புள்ள நான்மா என்னோட பேசுங்கம்மா நீங்க துடிக்க துடிக்க பேசினாலும் உங்களோட எந்த பேச்சையும் பேசாம உங்களை திரும்பி பார்க்காம உங்க அம்மா ஒரு பயணம் போவாங்க அந்த நாள் நீங்க அழுது வேலை இல்லை முன்னாடி ஆண்டு காலமா உடுப்பு துவச்சு தந்தது உங்க உமா உங்களுக்கு சாப்பாடு தீர்த்த விட்டு மிஞ்ச சாப்பாடுல அவங்க சாப்பிட்டு போதும் என்று சொன்னது உங்க உமா உங்க அப்பாவும் நல்லா புரிஞ்சுக்கோங்க அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கீங்க துரோகத்தை செய்யாதீங்க இது எல்லாம்